இவர்கள் சொந்தமாக நிலம் வைத்திருக்க உரிமை இல்லை. வீட்டில் செம்பு பாத்திரங்கள் வைத்திருக்க கூடாது. குடும்பத்தில் யாரையும் செல்ல பெயர்களை வைத்து அழைக்கக்கூடாது. இவர்கள் வடிக்கும் சோற்றை கஞ்சி என்றே அழைக்க வேண்டும். இவர்கள் வசிப்பிடத்தை குடிசை என்றே அழைக்க வேண்டும். பெரிய கோயில்களில் உள்ள தெய்வங்களை வழிபடக்கூடாது என்பது போன்ற எண்ணற்ற கட்டுப்பாடுகளும் இருந்தன. 1754ஆம் ஆண்டில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் இராணுவ செலவுக்காக தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது மட்டும் தலையிறை வரி விதிக்கப்பட்டது. இந்த வரியின் சுமையை தாங்க முடியாமல் இனி இங்கே வாழ முடியாது என குடும்பம் குடும்பமாக மக்கள் திருநெல்வேலி நோக்கி படையெடுத்தார்கள். 1807ஆம் ஆண்டு மட்டும் தலையிறை வரியாக 88,000 ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக வரலாற்று ஆவணங்கள் தெரிவிக்கின்றன என்றால் அதன் சுமையை நீங்களே யூகித்து பாருங்கள். மனிதாபிமானம் அற்றவர்களாய் ஆட்சி செய்யும் பொழுது வரி என்பது ஒருவித தண்டனையாக மாறுகிறது. குடிமக்களை வறுமை நோக்கி தள்ளுகிறது என்பதை வரலாறு நெடுகிலும் பார்க்கிறோம். இதையெல்லாம் விட முக்கியமானது அங்கு அமலில்